விருச்சிகம் லக்னம் விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இரண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் ஆதாயத்தையும் பணவரவுகளையும் குறிக்கக்கூடிய இடம். இதில் உங்களுடைய ராசிநாதனே லாபஸ்தானத்தில் பயணிப்பதால் நீங்கள் துணிந்து எந்த பணியையும் மேற்கொள்ளலாம். எல்லாவற்றிலும் வெற்றிகளும் பணவரவுகளும் லாபங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய கஷ்டநஷ்டங்கள் முற்றிலுமாக விலகும். சனியும் செவ்வாயும் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. வேலை ஆட்களால் லாபங்கள் உண்டு. புதிதாக ஆடை ஆபரணங்கள் எடுக்க முடியும். வண்டி வாகனங்கள் வாங்க முடியும். பழைய வண்டி வாகனங்களை சரி செய்ய முடியும். சொத்து சார்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்க முடியும். வீடு கட்ட முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயும் ராசிக்கு சுகஸ்தானத்தில் அதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது சிறப்பு. இந்த தருணத்தில் உங்களுக்கு சொத்து வகையில் யோகங்கள் உண்டு. மாணவ மாணவியர்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாடு சென்று வேலை செய்யவோ படிக்கவோ உகந்த நேரம் இதுதான். செவ்வாயும் சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டு அந்நிய கிரகமான சனியின் வீட்டில் வெளிநாட்டுக்காரரான ராகு இருப்பதால் வெளிநாட்டு தடைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். அந்நிய இனத்தவர்களால் ஆதாயங்கள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போன்ற ரொம்ப தூரம் சென்று பணி புரியக்கூடிய மேற்படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகராசிக்காரர்களான உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு கண்டிப்பாக முன்னேற்றங்களும் லாபங்களும் பணவரவுகளும் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயை சனி பார்ப்பதால் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாயும் மூன்றாம் அதிபதியும் நேருக்கு நேர்பார்த்து பார்வை பரிவர்த்தன யோகத்தில் இருப்பது சிறப்பு. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய துளியளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. நீங்கள் எப்பேற்பட்ட பணியை கையில் எடுத்தாலும் இந்த தருணத்தில் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் தடை தாமதங்களையும் சங்கடங்களையும் அடித்து நொறுக்கி அவற்றை கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகள் நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை நன்கு உணர்ந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் விருச்சிகராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் எடுத்துக்காட்டுகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் மூலமாக லாபங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக நிலம் சொத்து வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும். இன்னும் சொல்லப்போனால் காலியிடங்களை விற்க வாங்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அதாவது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் நிறைந்து கிடைக்கும்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் செவ்வாயை பார்த்து கொண்டு சனியின் பார்வையை பெற்றுக்கொண்டு பயணிப்பதன் காரணமாக கனரக இயந்திரங்கள் மற்றும் வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பல பேருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைப்பது மட்டுமில்லாமல் நிலையான நிரந்தரமான தொழில் அமைவதற்கான வியாபாரம் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. புதிதாக ஏதேனும் தொழில் தொடங்கி மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதை உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். விருச்சிகராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். இதுவரையில் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பணிகளும் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த தருணங்களில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பலமாக லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு இருப்பதால் நீங்கள் எப்பேற்பட்ட பணிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் அடித்து நொறுக்கி நல்லபல காரிய வெற்றிகளையும் வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்றங்களையும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் பண வரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாய் அற்புதமாக லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பணம் சார்ந்த விஷயங்கள் ரீதியான சிரமங்கள் நெருக்கடிகள் குழந்தைகளின் உடல்நல ஆரோக்கியங்கள் போன்றவற்றில் முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருந்தாலும் அற்புதமான அமோகமான முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். ஏனெனில் விருச்சிகராசிக்காரர்களான உங்களுக்கு கேந்திராதிபதி சனி அவர் தற்போது கோணத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் சனி உங்களுக்கு நல்லபல மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு இருப்பது அந்த அளவுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை என்றாலும் ராகுவை குரு பார்த்து புனிதப்படுத்துவதால் மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. எனவே உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் பிரச்சனைகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் குறைந்து மறையும். உங்களுடைய தாயார் மற்றும் தாயாரின் உறவுகளிடம் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் மறைந்து அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த தருணத்தில் உண்டு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த கேதுவை விட்டு விலகி பதினொன்றாம் இடத்திற்குள் பயணிப்பதால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும்.
உங்களுடைய மன அழுத்தங்கள் குறையும். மன உளைச்சல்கள், மன அலைச்சல்கள், பணிச்சுமைகள், தேவையில்லாத குழப்பங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். மனரீதியாக உடல் ரீதியாக இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு அருமையான தீர்வு கிடைத்துவிடும். வயதானவர்களுக்கு கூட மனரீதியாக உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழுவதுமாக தீர்வு கிடைத்துவிடும். இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாம் உறுதியாகவே நடந்தேறும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அதிர்ஷ்டங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் நடந்தேறும். எதை நோக்கி செல்கிறீர்களோ அதில் வெற்றி கிடைக்கும். இருபதியாக இருந்த எல்லா பணிகளும் வெற்றிகரமாக முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொற்காலம், பொன்னான காலம், வசந்த காலம் என்றால் அது இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம்தான். ஏனெனில் லாபஸ்தானம் என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த இடம். நீங்கள் எல்லாவற்றிலும் லாபத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய இடம். இப்படிப்பட்ட இடத்தில் செவ்வாய் நுழைந்து பயணிப்பதால் உங்களுடைய சொந்த தொழில், வியாபாரம் போன்றவற்றை மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக நிறைந்து பெற்று மகிழ முடியும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பணம் மழை பொழிந்து பணப்பெட்டி வழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பண வரவுகள் அபரிவிதமாக அதிகரிக்கும். விருச்சிகராசிக்காரர்களான உங்களுக்கு முந்தைய நாட்களில் சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். எனவே கடந்த நாற்பத்தைந்து நாட்களும் உங்களுக்கு கடினமான மோசமான நாட்களாக இருந்திருக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவை நோக்கி பயணம் செய்வது என்பது அந்த அளவுக்கு சிறப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. சுமார் ஒன்றரை மாதங்களாக செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். தற்போது நிகழக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வருவது சிறப்பு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து சனியின் பார்வையில் பயணிப்பது மட்டுமில்லாமல் செவ்வாயும் சனியை பார்க்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாயின் இந்த அமைப்பு காரணமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். விருச்சிகராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஏறி பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சங்கடங்கள், கஷ்டம், நஷ்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு முற்றிலுமான தீர்வு கிடைக்கும். வெகுகாலங்களாக உங்களுக்கு அதாவது நான்கைந்து மாதங்களாக அபரிவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. அவ்வாறான பிரச்சனைகளுக்கு நன்கு முயற்சி செய்தும் தீர்வுகள் எதுவும் கிடைக்கவில்லை, இழுபறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று இருக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளுக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே அபரிவிதமான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
விருச்சிகராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்குள் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். கடந்த காலங்களில் கேதுவை நோக்கி செவ்வாய் பயணித்தபோது நீங்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் போது விபத்துக்களை சந்தித்து இருந்திருப்பீர்கள். புது நபர்களை நம்பி ஏமாந்து பண ஏமாற்றங்கள் இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். வெடிக்கக்கூடிய பொருள்களின் விஷயங்களில் ஆபத்துகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். என்பது மட்டுமில்லாமல் வெடிபொருள் தயாரிக்கக்கூடிய தொழிலிலிருப்பவர்களெல்லாம் கடந்த காலங்களில் செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்தபோது சிக்கல்களையும் சிரமங்களையும் ஆபத்துகளையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். கடந்த காலங்களில் உங்களுக்கு கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகள் ஏற்பட்டிருக்கும். திடீரென்று கடன் வருவதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் புதிய முடிவுகளை எடுக்கும்போது தோல்விகளையே சந்தித்து இருந்திருப்பீர்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை மாத காலகட்டங்களாக கடந்த காலங்களில் எங்கு சென்றாலும் தடை தாமதங்கள் எல்லா பணிகளும் இழுபறியாக இருப்பது இருந்திருக்கும். மன அழுத்தங்கள் அதிகரித்து மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளை அனுபவித்து இருந்திருப்பீர்கள். ஆனால் தற்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய மனதில் தைரியத்திற்கும் துணிச்சலுக்கும் வீரத்திற்கும் விவேகத்திற்கும் வீரதீர செயல்களுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரணம் செவ்வாய்தான். எனவே உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் நல்ல இரத்த ஓட்டங்கள் இருக்கும். ஆயுள் பலம் அதிகரிக்கும். ஆணையிடக்கூடிய பதவிக்கு அதிகார பதவிக்கு காரணம் செவ்வாய்தான். சீருடை சார்ந்த பணிகளுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவரும் செவ்வாயாகத்தான் இருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் விருச்சிகம் ராசிகாரர்களான நீங்கள் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் பலம் பொருந்தி அமைப்பில் பயணிக்க வேண்டும். விளையாட்டு மற்றும் கனரக இயந்திரத்தை சார்ந்த வண்டி வாகனங்களுக்கும் நாயகராக இருக்கக்கூடியவரும் செவ்வாய்தான். மின்சாரத்திற்கு காரகராக இருக்கக்கூடியவரும் செவ்வாய்தான். இன்னும் சொல்லப்போனால் பூமிக்கு காரகன் செவ்வாய். விருச்சிகராசிக்காரர்களான நீங்கள் பூமி ரீதியாக ஏதாவது வியாபாரம் மற்றும் தொழில் செய்ய வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் பலம் பொருந்தி அமைப்பில் இருக்க வேண்டும். நேரத்தை மிகச் சிறப்பாக நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டுமென்றால் செவ்வாய் பலம் பொருந்தி அமைப்பில் இருக்க வேண்டும்.